இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்துட்டு தெரிஞ்சிச்சு காவேரி கன்சீவாக இருக்குது டாக்டர் சொல்லிடுறாங்க. அப்படியே மயக்கத்திலே இருக்காங்க காவேரி. விஜய் பக்கத்தில் போய் உட்காந்து, ஏன் காவேரி இதை மறைச்ச, சரி இந்த இந்த மாதிரி என்னட்டு நீ சொல்லியிருந்தேன்னா எந்த எக்ஸ்பிரஸோட சொல்லியிருப்ப அப்படின்னு உடனே கையெடுத்து வயிற்றுல வைக்கிறாங்க. அப்படியே செம்மையாக ஹாப்பியாகிறாரு. இன்னும் நீ நான் நம்ம குழந்தை எல்லாரும் சேர்ந்து நல்லா வாழ்வோம் கண்டிப்பாக, இன்னும் யாருக்கும் எதுவும் பயப்பட தேவையில்ல. அக்ரிமெண்ட்டு அக்ரிமெண்ட்டுன்னு சொன்னாங்களே அவங்க மூஞ்சிலெல்லாம் கரியை பூசுகிற அளவுக்கு இன்னும் குழந்த வந்துருச்சு, யாரையும் ஒன்றையும் என்னையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக சொல்கிறாங்க. இது வந்து நியூஸாகவே பரவுது. இந்த விஷயத்தை வந்து என்ன செய்றாங்கன்னா நம்ம காவேரியோட அம்மா வந்து பார்க்குறாங்க, என்ன என்ன கதையாக இருக்குது, இன்னும் இவ கன்சீவாக இருக்கான்றாங்க, மயக்கம் விழுந்தான்றாங்க, இவளுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு பதறி அடித்து ஓடி வராங்க. அதுக்கு பின்னாடி தான் எல்லா விஷயம் தெரியுது. அதுக்கடுத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகிறாங்க. காவேரி அம்மாவை ஏற்றுக்கிறவும் முடியல, விடவும் முடியல. ஒரு பக்கம் சந்தோஷம், இந்த சந்தோஷத்தை கூட கொண்டாட முடியலையே சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் நினச்சி காவேரி ஒரு பயத்தோடையே இருக்காங்க.